அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Matrix Tamil Voice. இன்றைக்கி துபாயில் மார்னிங் எயிட் தேர்ட்டி பண்ணிங்க. இங்கே கிளைமேட் பாருங்கள், ரொம்ப ஃபாகியாக இருக்குது. இங்கே வந்து வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த சேனலில் நம்ம வந்து என்னுடைய வீலாக், அதாவது என்னுடைய U A E life experience and school related information இதுதான் நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம். யூஏஇயில் summer break and winter break இருக்குது. சம்மர் பிரேக் அப்படிங்கிறது ஜூலை அண்ட் ஆகஸ்ட்டில் வரும். வின்டர் பிரேக் டிசம்பர் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆகும். பட் இப்போ வின்டர் பிரேக் நடந்துட்டு இருக்கு.
ஸோ இந்த வின்டர் பிரேக்கில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ஹாலிடேயும் வரும் இல்லையா? ஸோ இந்த கிறிஸ்மஸ் ஹாலிடேயில் என்னென்னலாம் நாங்கள் பண்ணோம், என்ன எங்களோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத தான் நான் உங்ககிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஸ்கூல் லீவ் விட்டாலுமே வந்து என்ன பண்ணாங்கன்னா, என் பையனோட ஸ்கூலில் வின்டர் கிளப் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. ஸோ வின்டர் கிளப்புங்கும் போது அதில் எல்லோரும் கம்பல்சரியாக போகணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு வந்து இன்ட்ரெஸ்டட் பிள்ளைங்க மட்டும் போகலாம். போனால் அங்கே வந்து சம் ஆக்டிவிட்டீஸ் வைப்பாங்க, extra curricular activities, some fun ஆக்டிவிட்டீஸும் வைப்பாங்க. ஸோ நீங்கள் இங்கே பார்க்குற கிளிப்பில் என்ன அப்படின்னா, இது வந்து நோ லவ் காம்படிஷன் மாதிரி ஒரு ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு. எல்லோரும் வந்து சிரிப்பு காமிப்பாங்க, பட் அவங்க வந்து சிரிக்கக்கூடாது. ஸோ என்னோடய பையன் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணினா அவன் வந்து சிரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேம் அந்த கிளிப் அனுப்பியிருந்தாங்க. உண்மையிலேயே அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இப்போது நீங்கள் துபாயில் ஒரு ஸ்கூலில் செகண்ட் லாங்குவேஜ் ஆப்ஷன் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபோர் ஆப்ஷன் இருக்குது. Hindi, Malayalam, French and Tamil. But நீங்கள் வந்து எல்லா ஸ்கூல்லையுமே இந்த நாலு செகண்ட் லாங்குவேஜ் ஆப்ஷன்ஸும் இருக்காது. ஒரு சில ஸ்கூலில் வந்து நாலு ஆப்ஷன் இருக்கும், ஒரு சில ஸ்கூலில் மூணு ஆப்ஷன் இருக்கும். ஓகேவா? ஸோ அதில் நீங்கள் வந்து எந் நீங்கள் வந்து செகண்ட் லாங்குவேஜ் நீங்கள் தமிழ் இல்லை ஹிந்தி வேணும் அப்படிங்கும்போது அந்த மாதிரியான ஸ்கூலை நீங்கள் வந்து சூஸ் பண்ணி சேர்த்துக்கணும். அடுத்து நெக்ஸ்ட் டே நாங்கள் வந்து அவுட்டிங் கிளம்புனோம். அவுட்டிங் போகும்போது நாங்கள் லுலு சைடு போயிருந்தப்போ அங்கே கிறிஸ்மஸ் ஈவினிங்கிறதுனால அந்த செலிப்ரேஷன்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டால் காட்டன்மேன் பிக்சர்ஸு கா அண்டு கேக் ஷோலாம் நடந்துட்டு இருந்தது. Santa Claus picture, snowman pictures, ரெயின்டியர்ஸில் மேலே வந்து பிள்ளைங்களை வச்சு சாண்டா கிளாஸ் பக்கத்தில் பிக்சரெல்லாம் எடுக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. கேக் காம்படிஷன் முடிஞ்சு போயிருந்தது நாங்கள் போயிருந்தப்போ. அதனால் யார் யாரெல்லாம் கேக்கெல்லாம் டேஸ்ட் பண்ணணுமோ அவங்கெல்லாம் டேஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படி சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு எங்களோட சோட்டு, அதாவது இவங்களுக்கு நான் வச்ச செல்ல பேர் வந்து சோட்டு, அவங்கள நாங்கள் வச்சு அங்கே அந்த இடத்துல சாண்டா கிளாஸ் முன்னாடி நாங்கள் பிக்சரெல்லாம் எடுத்துகிட்டு சரி டேஸ்ட் பண்ண போயிடுவோமே கேக்கை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். ஸோ எல்லா கேக்குமே உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக அமேசிங்காக இருந்துச்சு. பெர்ஃபெக்டாக ஹார்ட் ஒர்க்குன்னு சொல்லலாம். ஸோ இவங்களும் சாண்டா கிளாஸ் பக்கத்தில் உட்காந்து, ரெயின்டியர் பக்கத்தில் உட்காந்து ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்றதுனால அவங்களையும் உட்கார வச்சு சரி விதவிதமாக ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முந்தியெல்லாம் வரமாட்டான், ஆனால் இப்போல்லாம் ரொம்ப ஆசைப்படுறான், நானும் வந்து உட்காந்து ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டான். சரி ஓகேவா நான் உங்களை உட்கார வச்சு ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ விதவிதமாக உட்கார வச்சு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
நெக்ஸ்ட்டு லுலுவில் போயிட்டு நமக்கு தேவையான ஒரு ரெண்டு நாளைக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. மில்க் டூ லிட்டர் மில்க் தான் பெரும்பாலும் நான் வாங்குறது. அடுத்தது தக்காளி. தக்காளி துபாயிலையும் இப்போ கொஞ்சம் ரேஞ்ச் அதிகமாச்சு, கிட்டத்தட்ட செவன் திரஹம்ஸ் விற்கிது. பட் வீக்கெண்டில் நான் வந்து மதினாவில் வாங்கும் போது அங்கே வந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரைய விற்கும். ஸோ ரேட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு ஷாப்புக்கும் ஒரு ஃபிஃப்டி ஃபில்ஸ் ஒரு திரஹம் அந்த அளவுக்கு கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். நம்ம எந்த ஷாப்புக்கு போய் கொஞ்சம் தேடி போய் வாங்கணும். கருவேப்பிலை அங்கே ஊரில் வந்து எங்கள் வீட்டில் மரம் இருக்குது, அங்கே ஃப்ரீயாக எடுத்துப்போம். பட் இங்கே வந்து கருவேப்பிலை வாங்கவே எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு கருவேப்பிலை பாக்கெட்டு உங்களுக்கு கிட்டத்தட்ட டூ திரஹம் அல்லது வந்து த்ரீ திரஹம் விற்கும். அது லுல்லுவில் கொஞ்சம் பெரிய பாக்கெட் அப்படிங்கிறதுனால three dirham three dirham twenty five fils அது வரையும் வந்து போட்டிருப்பாங்க. அடுத்தது ஸ்கூல் ஃபீஸை பற்றி சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ ஸ்கூல் ஃபீன்னு பார்க்கும்போது இந்த ஊரில் ஸ்கூல் ஃபீயை டிசைட் பண்ணுறது யார் அப்படின்னா கேஹெச்டின்னு சொல்லுவாங்க, நாலேஜ் ஹியூமன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி. அவங்க ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் வருஷம் வருஷம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபோர் டேஸ் இன்ஸ்பெக்ஷன் வந்து அந்த ஸ்கூலுடைய டீச்சிங் குவாலிட்டியில் இருந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸு சேஃபாக இருக்காங்களா, ஹாப்பியாக இருக்காங்களான்னு எல்லாமே செக் பண்ணுவாங்க. அடுத்தது அவங்க தான் வந்து ஸ்கூல் ஃபீஸை டிசைட் பண்ணுறது. இப்போ நீங்கள் ஸ்கூல் ஃபீஸ் துபாயில் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா C B S E school monthly fee in Dubai அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணி பார்த்தா கூட தெரிஞ்சுக்கலாம். இப்போ என்னோடய பிள்ளை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா என் பிள்ளையோடைய ஸ்கூல் கிரேடு டூக்கு அவனுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்து நான் கொடுக்குறேன். பட் இதே வந்து ஒவ்வொரு கிரேடு இன்க்ரீஸ் ஆக ஆக அவங்களுக்கு வந்து ஃபீஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஃபீஸோட ரேட் வந்து சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட்டு நாங்கள் அப்படியே எமரால்டு போயிட்டோம். எமரால்டு போயிட்டு அங்கே வந்து தேராவில் இருக்குது க்ரீன் ஹவுஸ் பக்கத்தில். அங்கே வந்து சிக்கன் சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து சாப்பிட்டுட்டு ஒரு பிரியாணி அதையும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டோம். அது முடிச்சதோடையே அப்படியே க்ரீன் ஹவுஸ் பர்ச்சேஸ்க்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் ஹவுஸில் போயிட்டு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப அதிகமாலாம் இல்லை, சும்மா டிஷ்யூ பேப்பர், ஒரு வாஷ்ரூம்க்கு சம்மந்தமான திங்ஸு இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்தோம். கிச்சனுக்கு சம்மந்தமான திங்ஸ் இது தான் வாங்கிட்டு வந்தோம். ஸோ இதில் நான் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது இந்த ஆன்டி ஸ்லிப்பரி மேட்டு தான். வாஷ்ரூமில் ஒரு தடவை பையன் லைட்டாக வழுக்கிட்டான். ஸோ உடனே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சரி இந்த மாதிரி ஆன்டி ஸ்லிப்பரி மேட் விற்கிது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொன்னாங்க. இதையும் க்ரீன் ஹவுஸில் தான் வாங்கினேன். ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து காலை வச்சோம் வழுக்க முடியாத அளவுக்கு அந்த கீழே வந்து க்ரிப் கொடுத்துருக்காங்க. அப்படியே ஒரு டேபிள் கவுண்டரோடைய கிளாத் ஒன் திரகம் தான் விற்றுது. அதுக்கப்புறம் வந்து முட்டையெல்லாம் தேவைப்பட்டுச்சு. இதெல்லாம் வாங்கிக்கிட்டு பர்ச்சேஸ் எல்லாமே முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிட்ஸா டே அப்படின்னு சொல்லலாம். ஸோ டியூஸ்டே நீங்கள் வந்து நம்ம துபாயில் பிட்ஸா ஹட்டில் பிட்ஸா வாங்கணும் அப்படின்னா ஒரு பிட்சாவுக்கு இன்னொரு பிட்ஸா ஃப்ரீ, ஒரு வெஜ்ஜும் ஒரு சிக்கன் பிட்சாவும் கொடுப்பாங்க. இதனோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் திர்ஹம்ஸ் வரும். உண்மையிலேயே சோட்டுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நாங்கள் வாங்குறது. ஸோ இன்றைக்கி நான் இதை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வேறு ஏதாவது உங்களுக்கு கேட்க வேண்டிய விஷயங்கள் கேட்கணும், ஏதோ ஸ்கூல் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புது நியூ பர்சனாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you very much for வாட்சிங்.